Hey guys, welcome back to the channel.
Bonjour tout le monde.
Today, we'll be doing a challenge where my mother says a food item in Tamil and then I have to bring it.
Oh.
<laughs> Okay, let's begin.
I think was that your real voice?
Okay.
Yes.
இப்போ Voice கொடுத்தது வந்து லக்ஷன் வந்து வாய்ஸ் வந்து mimicry பண்ணினது ஆத்மியா.
No, it was me.
okay, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதான் இப்போ சொன்னேன்டா, இப்போ
Kochikai.
நான் சொல்றேன்.
தமிழில் திரும்ப ரிப்பீட் பண்ணணும். ஓகே, நான் ஒரு சொல்ல வந்து தமிழில் சொல்லுவேன். அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு இந்த பிள்ளை வந்து எந்த அளவுக்கு tamil சொல்லு தெரியுமென்று பார்க்குறதுக்கு தான் இந்த சும்மா கேம் மாதிரி செய்ய போகிறோம்.
I bet.
Okay, ஆத்மியா வந்து இப்போ போய் உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வாங்க.
Oh, that's a tricky one.
நான் கிச்சன் எடுக்கல, நீங்கள் எடுத்துட்டு வந்தவர் தான் நான் காட்டுவேன். பாப்பா என்னத்தை எடுத்துட்டு வராண்டு.
My favorite curry is chicken curry with ungakale. Ungakale.
உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு.
Ungarakale? Ungalakale.
Is it onion or potato?
Bruh.
No, I told her to get the உருளைக்கிழங்கு.
<laughs>
Bro doesn't know.
சொல்லி கொடுக்கப்படாது.
I'm just gonna use potato.
அம்மா, potato முடிஞ்சு.
ஓ, இது இருக்குது, அடித்தட்டில் இருக்குது இருக்கு.
இல்ல. இல்ல.
அப்போ எடுத்துட்டு வாங்க. அது மாதிரி ஓட விட ஓட விட.
Next item, bun.
Okay, அடுத்தது வந்து லக்ஷன் போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது பச்சை மிளகாய் எடுத்துட்டு வரணும் லக்ஷன்.
What is that?
What is that?
பச்சை மிளகாய். ஓகே, இப்போ எடுத்துட்டு ஓடு.
I don't know what that is.
No, go go get it.
I know.
I think it's some sort of leaf.
No, it's Lakshan turn.
The green lawn.
Because ileha is like a leaf, right?
Okay Athmiya, இருங்க, நீங்கள் இருங்க இருங்க இருங்க, sit down.
Ile.
Now get me another one.
Okay, Athmiya போய் என்ன, ஆத்மியா போய்
Give Achu one. Achu wants one.
Me first.
இல்லை, ஆத்மியா போய் இதை எடுத்துட்டு வாங்க. என்ன, வெங்காயம்.
You won't.
Bruh.
Then guys, you need to eat it.
தரோட ஒரு சாமான்.
What is this? She playing on easy mode or something?
என்ன உருளைக்கிழங்கு வந்து இல்லை. இங்க பாருங்க, என்ன லெவலில் இருக்குது உருளைக்கிழங்கு.
She playing on easy mode.
இது மட்டும் தான் இருந்தது. இது நான் நாட்டுறது வச்சது நான்.
Lakshan got some random one.
Watching. My
okay, அஞ்சு பேர் இருக்க போறீங்க.
Oh, what do you want? What am I getting?
Yeah, wait, எல்லாரும் போன அப்புறம் கஷ்டம் தானே.
onion.
Okay, வெங்காயம் என்னது, என்ன பேர், என்ன பேர் தமிழ்ல?
Onion. Onion. வெங்காயம்.
வெங்காயம் வந்துட்டு லக்ஷன் என்ன வந்தீங்க?
<laughs>
லக்ஷன் வந்து பச்சை மிளகாய் எடுத்து வந்துருக்கு. பச்சை மிளகாய் இல்லை.
What is that?
நீங்களே சொல்லுங்க என்னண்டு, என்ன Lakshan இது?
What is that?
Beans?
How do you say that?
Okay, dinosaur நான் பச்சை மிளகாய் எடுத்துட்டு ஓடும்.
What a piece of I don't know what that is.
அது இதே கலர், இதே கலர்ல இருக்கு.
Lakshay, I thought it was leaf.
இப்படி ஒரு பேக்ல இருக்கு, இப்ப எடுத்துட்டு வாங்க. இதே மாதிரி பேக்ல இருக்கு. Okay
Give me a harder one.
Find leaves, man.
Okay, ஆத்மியா போய் கொத்தமல்லி எடுத்துட்டு வாங்க.
What?
What? What is that?
கொத்தமல்லி இலை
Okay, it's an ile. Go find a leaf.
இந்த fridge.
All right, give me one.
Okay, கீர்த்தியன் போய்
I need
என்ன இருக்கு மரக்கறி? கீர்த்தியம்மா கத்திரிக்காய் எடுத்துட்டு வாங்க.
That's too easy.
Easy போய்.
Yeah.
Okay, அஜோ ஃப்ரிட்ஜ் உள்ள கத்திரிக்காய் எடுத்துட்டு வாங்க.
I'm not part of this video.
Okay okay, Lakshan finally பச்சை மிளகாய் கொண்டு வந்துட்டுது. ஓகே, ஆத்மியா வந்து கொத்தமல்லி எடுத்துட்டு வந்துருக்கு, கருவேப்பிலை கொண்டு வந்திருக்கு.
Wait. Oh my God.
okay, இது இல்லை, இது இல்லை, இது ஓகே, கீர்த்தனை கொண்டு போவோம்.
<laughs> Give me a different one.
Okay, கீர்த்தனைக்கு என்ன கொடுப்போம்? ஆத்மியா, இனி வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஸ்பைஸ் இன்னும் நாளைக்கு செய்வோம். ஓகே, சரியா? ஓகே, வெஜிடபிள் செய்வோம். ஆத்மியா போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் தயிர் எடுத்துட்டு வாங்க.
Bruh.
What?
தயிர்
Third?
That's crazy, bro.
தயிர் தயிர்
I
What is that?
தயிர்.
got water.
Okay,
Amma, he got it.
அதுக்கு சாப்பாடு எடுத்து. ஓகே, நீங்கள் போய் அரிசி எடுத்துட்டு வாங்க.
Where'd you go?
Mama, you have to make.
அரிசி
Throw it off.
No, what about I get the Edison, he gets the third?
இல்லை, நீங்கள் தயிர் எடுத்துட்டு வாங்க.
I don't know.
Oh, what?
What is that?
இல்லை, அவளை அரிசி எடுத்துட்டு வரலாம். தயிர் எடுத்துட்டு வாங்க.
Try it.
தயிர் தயிர் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குது.
Okay, it's gotta get two.
வெள்ளை கலர். ஓகே, ஒயிட் கலராக இருக்கு.
Oh, that was your fault.
Yeah.
Where is the rice? Where does Amma put rice?
I don't know. <laughs> I don't
Amma, where do you put rice?
know what that
அது கேட்கப்படாது. கபாட்டுக்குள்ள கீழே. லக்ஷன் என்ன தருது? தயிரோ?
Lick this one too. Here you go.
Lakshan
Eat it.
Yeah.
என்ன தர்றீங்க?
Wasting food.
Die.
This is wet.
தயிர் தர்றீங்களோ?
I really wet.
Okay, I told you white கலரில் இருக்கு தயிர் ரெண்டு.
I'm just faking it. I don't care if you eat it or not. You're just wasting food.
எடுத்தாச்சோ?
Eat the food. I'm not wrong for you.
Those are wasting food through two at me at the same time.
Yeah, eat it still. Where is it?
இவ்வளோ நேரம் எடுக்குது தயிர் எடுக்க.
I put it on the floor. Like, watch.
Why would you do that on purpose?
ஆத்மியா, அந்த பிரெட் வைக்கிற கபாட்டு கீழே. ஓகே, லக்ஷன் இதை கொண்டு வந்து பாப்பா என்னண்டு. தயிர் எடுத்தாச்சோ பிள்ளை? ஆ, தாங்க தயிர். இது வந்து தயிர் இல்லை, கோகோனட் மில்க். ஓகே, அடுத்தது அது என்னது?
Cheese for you.
இது சீஸ். தயிர் சரியா? அதில் ஓகே, அப்போ tamil கிளாஸ் போத்தான் வேணும்.
Mother, I couldn't find it, so I got a different version of it.
okay, வாங்க. நீங்கள் என்ன கொண்டாடுங்க. இது என்ன சாப்பாடு?
Oh, that is right. That's right.
What is that?
இது ரைஸ் இல்லை, Rice பேக்கோட பெருசாக இருக்குல்ல, அதுக்குள்ள அடியில்.
Wait, what did you ask me?
அது தயிர் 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 ஜோக்கர்.
Yeah, I know, but I couldn't.
This is yogurt. Greek yogurt.
அதுக்கு ஒன்றும் இல்லை, அது வேறு சாமான்.
No, but you just pretend.
ஏன் பட் நீங்கள் கொண்டு வரலையே உண்டு.
This, I brought it.
I actually did something.
okay, now
I actually have time.
No, I pulled all to get that one.
okay, Lakshan இன்னொரு சாமான். ஆ okay, பூனைக்குட்டி ஒன்று கொண்டு வாங்க.
I brought you a Here you go.
வா, என்ன க்யூட்டாக இருக்குது இந்த பூனைக்குட்டி. யாருக்கு வேணும் இது?
Put it on the top.
நாங்கள் விற்க போகிறோம் இந்த பூனைக்குட்டியை. போய் வெங்காய இலையும், சரி, வெங்காய இலையும் அதோட
Ayo.
That's so easy.
பூசணிக்காய் எடுத்துட்டு வாங்க.
Onion leaves.
Okay, வெங்காய இலையும்
What are onion leaves?
Vengai, which is onion, and then Italy is
I know. But I never heard of
leaves Ah
leaves. So onion leaves.
onion. What are onion leaves?
எடுத்துட்டு வாங்க.
Wait, what'd you say that one was?
Kiwi and
வெங்காய இலையும் பூசணிக்காய் வழியில இருக்கு, வெங்காய இலை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
That's
அதான் குழு. சரியா? பாப்பா என்ன எடுத்து வரான்.
Pusani kai.
ம்
Yeah, go on into your computer.
Kai. Kai means valakai.
Good boy.
Fruit.
Why
அரிசி வாழைக்காய், அரிசி பூசணிக்காய்.
Oh shit, okay.
ம்
Pusani pumpkin.
அது வெளியில இருக்கு, உள்ளுக்குள்ள இல்லை.
Move.
ஓகே, வெங்காய இலை, வெங்காய இலையை பார்த்துட்டு வாங்க.
But I'm looking for your leaves. I'm looking for your leaves, bro.
வெங்காய இலை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குன்னு சொன்னான்.
Is this a pumpkin? I think this is a pumpkin.
Yeah, that you got it.
Here, cat.
நிறைய வேணாம்.
Oh, my bad. Oh.
So வெங்காய இலையை கொண்டாங்க.
Oh my god.
பேச வெங்காய இலை. ஓகே, தாங்க. Thank you. Okay, வெங்காய இலை எடுத்துட்டு ஓடியாங்க.
Laksha help பண்ணுங்க ஃபைன் பண்ண வெங்காயில.
Is it in the fridge?
Yeah, it's in the fridge.
Alright, easy. Let me just check the fridge. What looks like a வெங்காயம் leaf?
You're the one who gets mugged.
என்ன மணந்து பார்த்து எடுக்கிறேன்.
Yeah.
Oh, you really get stuffed in a lock.
எடுத்துட்டீங்களோ?
Nobody does that.
I think so. Nothing.
Ba ba ba. Hello, man.
இவ்வளோ கஷ்டமாயிடுச்சு வெங்காயம் எடுக்க.
And look how you're sitting.
Ah?
I still have my favorite.
Yeah, but I think it is வெங்காயம் because there's nothing else in the fridge.
இதோட வெங்காயம் அது கொண்டு வா பாப்போம் என்னண்டு.
Look how Keith gets haircut.
I know.
இது வெங்காயம் இல்லை, இது என்னண்டா?
Uh-oh.
இது வந்து கொத்தமல்லி இலை, கொரியண்டர் லீவ் இது.
Baba.
கொண்டு போய் okay, go go find.
Coriander.
அதான் வெங்காயம் இலை இருக்கு பாரு.
Yeah, it smells like I should have known. Is it like
அது ரெண்டு தான், அது இலை ரெண்டு ஐட்டமே ரெண்டு தான் இருந்தது. இன்னும் something else on the right side.
right side?
கீழே, yeah.
Bro,
Did you get it? We call it வெங்காய இலை in Sri Lanka, but here people call it like differently.
is it called green onions?
Yeah. It's not onions, but it is like வெங்காய
This is not a leaf, this is like a
Yeah, அதான் வெங்காய இலை தான்.
This is a sprout.
Yeah, but இது வெங்காயம் இருக்கு பார்த்து அடியில் வெங்காயத்தில் இல்லை தானே இது. So no, yeah, it is வெங்காய இலை. Okay, பார்த்தீங்களா?
Look at Dory's face.
Look at their eyes.
வேற பேர் இருக்கு.
இன்னைக்கு நம்ம what is vegetable in Tamil again?
Okay, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா லைக்
விடு, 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 விடு.
சொல்லு சொல்லு.
விடு, இன்னைக்கு நம்ம மரக்கறி விளையாட்டு முடிஞ்சிரு. நாளைக்கு நம்ம comment dit-on spices en France, en tamil?
நாளைக்கு வந்து ஸ்பைசஸ்ன்றது தமிழில் எனக்கு தெரியாது.
Excuse Bruh.
இதுகள் அந்த என்ன இதுகள் சரக்கு தூள், இல்லை மரக்கு இந்த மசாலா கறிக்கு போடுற வகைகள், ஸ்பைசஸ்.
Someone just said it in Tamil too. Okay, கறிக்கு போற சாமான் நம்ம சர்ச் பண்ணணும்.
யா, சாமான். யா, அதோட வாரம் உண்டு. சரி, பாய்.
நாளைக்கு சந்திப்போம், நாளைக்கு சந்திப்போம்.
Thanks for வாட்சிங். எஸ், நாளை சந்திப்போம். பார்த்தீங்கன்னா அங்கட பூனைக்குட்டி வந்து மொனோபோலி விளையாட போகுது பிள்ளைகளோட. பாருங்க.
Did you just eat it?
மோகிமா, be careful, okay? Don't eat it. You have to play. No, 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 no. கவி கவி போடுது. மோகி விழுங்கிருவீங்க. No, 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 விழுங்கிருப்படா.
That's not 5. Are you blind?
9.
It doesn't matter.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Bruh. How much have to pay you?
I'm gonna record this.
I don't own that.
Record this.
Oh, you don't? Oh, I'll buy it then.
No buy. Auction?
No, buy it.
I'll buy it to you up for 500.
No. Shut up.
Oh, no, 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 Moki. நாங்கள் விளையாடுறோம் மோக்கி.
Lakshan, listen. Let's just auction it. And then you offer $500. Will I get $500?
அதுக்குள்ள விழுங்கிரும் அது.
Oh, wait, but how about I buy it for $500?
Oh, sure.
Someone, let me choke her.
Okay, deal.
Keith, you can do that, right? He's buying it off me for $500.
What? Here.
பூனைக்குட்டி விளையாடுது monopoly year end
Okay, Lakshan owns this
Get it from me.
celebration.
now. What is it called?
Get it from me.
Wait, Lakshan, not $500.
ஐயோ, எடுக்குது அதுண்டா.
$600.